لبيك اللهم لبيك.
அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கே. umrah போகணுன்னு நிய்யத்தை வச்சுட்டா நமக்கு நிறைய கேள்விகள் எழும்பும். பட் அந்த கேள்விக்கு எல்லாம் umrah போகிறதுக்கு முன்னாடி நமக்கு விடை தெரிஞ்சிடாது. என்ன பண்ணுவோம்னா, ஒன்று ஏற்கனவே umrah போயிட்டு வந்தவங்க கிட்ட, நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுப்போம். இல்லைன்னா இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் நம்மளே சர்ச் பண்ணி கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம். இல்லைன்னா முழுக்க முழுக்க ஹஜ் சர்வீஸை டிபெண்ட் பண்ணி அவங்க என்ன கைட் பண்ணுறாங்களோ அதன்படி நம்ம போயிட்டே இருப்போம். நானும் போகும்போது ஓரளவுக்கு இன்வெஸ்டிகேட் பண்ணேன். அதே மாதிரி முழுக்க முழுக்க ஹஜ் சர்வீஸ் கிட்ட விட்டுட்டேன். பட் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. ஓ, இப்படியெல்லாம் கூட விஷயங்கள் இருக்கா அப்படின்னு அங்கே போனதுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயங்கள் தெரிய வந்தது. என்னோட அறியாமையினாலையும் நான் பண்ண சில சிறிய தவறுகள்னாலையும் கொஞ்சம் ரியால் அப்புறம் நிறைய டைம் லாஸ் ஆச்சு. என்னோட அனுபவத்திலிருந்து நான் கலெக்ட் பண்ண இந்த சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதன் மூலமாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் umrah பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். umrah போகிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிக்க வேண்டிய சில டிப்ஸ் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நான் தெரிஞ்சுட்டு போகாத சில விஷயங்களை நீங்கள் ஃபஸ்ட் டைம் umrah பண்ணுறவங்களா இருந்தால் தெரிஞ்சுட்டு போனீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய umrah இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் லெங்க்த்தியாக போகலாம். பட் இதை நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் umrah பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நான் கேரண்டி. மற்ற விஷயங்களை பற்றியெல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி, அதாவது உங்கள் பேக்கேஜஸை பற்றியோ, ஹஜ் சர்வீஸை பற்றியோ, டிரான்ஸ்போர்ட்டேஷனை பற்றியோ, இல்லை அவங்க ப்ரொவைட் பண்ணுற ஃபுட்டை பற்றியோ, அங்கே இருக்கிற குறைகளை பற்றியோ, இல்லை ஷாப்பிங் பற்றியோ, இது எல்லாத்தையும் பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி மெயினாக பேச வேண்டியது பர்பஸ். உம்ராவோட பர்பஸ் என்ன, எதுக்காக நம்ம அங்கே போகிறோம்? நான் சொல்ல போகிற மற்ற விஷயங்கள்லாம் செகண்டரி தான். ஸோ நம்மளுடைய மெயின் மோட்டிவ் என்ன? நிறைய அமல்கள் செய்யணும், இபாதத்தான வேலைகளில் தான் முழுக்க முழுக்க ஈடுபடணும். மற்ற விஷயங்கள் எல்லாம் இந்த மெயின் மோட்டிவுக்கு ஒரு கம்ஃபர்ட் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதனால் வந்து நீங்கள் அதுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. மெயினாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது அமல்கள் மட்டும்தான். இந்த பரிசுத்தமான இடத்துலேருந்து நான் செய்கிற ஒவ்வொரு அமலையும் அல்லாஹ் பொருந்தி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நிய்யத்தோட எந்த அமலை செஞ்சாலும் செய்வோம். அது தொழுகையாகட்டும், நோம்பாகட்டும், சதக்காவாகட்டும், திக்ராகட்டும், குரான் ஓதுறதாகட்டும், இல்லை தவாஃபு பண்ணுறதாகட்டும், நான் பண்ணுற எந்த ஒரு அமலையும் அல்லாஹ் பொருந்தி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நிய்யத்தோடு நம்ம செய்வோம். ஒரு முக்கியமான விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம இந்த ஹரம் ஷெரீஃபில், அதாவது இந்த மக்கால பண்ணுற ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு லட்சம் நன்மைகள் எழுதப்படுகிறதா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு நஃபில் தொழுக முடியுமோ அவ்வளவு நஃபில் தொழுகுங்க. நம்ம ஒரு தடவை அந்த இடத்துல எக்ஸ்ட்ராவாக தொழுகிற இந்த நஃபில் ரெண்டு ரக்காயத்தை வந்து ஒரு லட்சம் நன்மைகள் நமக்கு தருது அப்படின்னா, யோசிச்சு பாருங்கள், நம்ம பிறந்ததுலேருந்து, அதாவது நமக்கு வந்து எப்போ தொழுகை கடமையாக்கப்பட்டதோ அப்போ இருந்து நம்ம விட்ட தொழுகைகள் எத்தனையோ இருக்கும். அந்த விட்டு போன தொழுகை எல்லாம் நஃபில் ரெண்டு ரக்காயத்தினால அது வந்து ஈடு செய்யப்படும். அப்போ ஒரு தொழுகைக்கே வந்து ஒரு லட்சம் நன்மைகள் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு வக்திலையும் எத்தனை ரக்காயத்து நஃபில் தொழுகிறீங்களோ அத்தனை லட்சம் நன்மைகள் கிடைக்கும். அதனால் வந்து இந்த சான்ஸை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதே மாதிரி ஹரம் ஷெரீஃப்குள்ளே நிறைய குரான் இருக்கும். அங்கங்கே ஷெல்ஃபில் நிறைய குரான் வச்சுருப்பாங்க. நம்ம குரானை எடுத்துகிட்டு போகணுன்னு கூட அவசியம் இல்லை. ஸோ நம்ம அதுக்குள்ளே போய் ஏதாவது ஒரு குரான் எடுத்து ஓதிட்டு அங்கேயே அதை வச்சுட்டு வந்துடலாம். சதக்காவை பொறுத்த வரைக்கும் இங்கே சதக்கா யாருக்கு கொடுக்குறது அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் எனக்கு இருந்துச்சு. மௌலானா கிட்ட கேட்டப்போ அவர் சொன்னார், இங்கே துப்புரவு பணியில் ஈடுபட்டிருக்கிறவங்க அத்தனை பேருமே முஸ்லீம்ஸ் தான். மேஜராக இந்தியா, பாகிஸ்தான், அப்புறம் பங்களாதேஷ் இந்த மூணு நாட்டிலேருந்து தான் வந்திருக்கிறாங்க. இந்த துப்புரவு பணியாளர்கள் ஹரம் ஷெரீஃபுக்கு உள்ளேயும் இருக்கிறாங்க, வெளியிலேயும் இருக்கிறாங்க. அதாவது ரோட்டில் வந்து துப்புரவு பணியில் ஈடுபட்டிருக்கிறவங்க ஒரு ஒரு க்ரீன் கலரில் யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க. ஹரம் ஷெரீஃபுக்கு உள்ளே இருக்கிறவங்க ஒரு ப்ளூ கலரில் யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க. இந்த க்ளீனிங் வீடியோஸ்ல எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க நம்ம கொடுக்குற இந்த ரியாலை அக்செப்ட் பண்ணிப்பாங்க, நோ சொல்லவே மாட்டாங்க. ஸோ தாராளமாக நீங்கள் தயக்கம் இல்லாமல், அதாவது இவங்க வாங்கிப்பாங்களோ வாங்கிக்க மாட்டாங்களோ, நோ சொல்லிடுவாங்களோ அப்படின்லாம் பயப்பட தேவையே இல்லை. அவங்க தயக்கம் இல்லாமல் வாங்கிப்பாங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்சது அஞ்சு ரியால், பத்து ரியால், இருபது ரியால், உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய சதக்காவை தாராளமாக கொடுக்கலாம். ஒரு ரியாலோட இந்தியன் ருப்பியோட மதிப்பு இருபத்தி நாலு இல்லை இருபத்தஞ்சு ரூபாய் வரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு சம்பளம் ரொம்பவே கம்மியாக தான் கொடுக்கப்படுது அப்படின்னு அங்கே வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார். ஹாஜிகள் கொடுத்துட்டு போகிற இந்த டிப்ஸு, அவர் சொன்ன லாங்குவேஜ் இது, அவங்க கொடுக்குற இந்த சின்ன சின்ன ரியால்ஸுகள் மூலமாக தான் அவருடைய குடும்ப தேவைகள் வந்து முழுசாக நிறைவேறுதுன்னு சொன்னார். அதனால் தேவை உடையவர்களை தேடி பார்த்து அவர்களுக்கு எவ்வளவு சதக்கா கொடுக்க முடியுமோ அவ்வளவு சதக்கா கொடுங்க. நான் இன்னொரு விஷயத்தை நோட் பண்ணேன். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நூறு ரியால் ஸ்பெண்ட் பண்ணி பேரிச்சம்பழம் வாங்குறாங்க. பேரிச்சம்பழத்தோட அந்த தரத்திற்கு ஏற்ற மாதிரி விலை இருக்கும். இப்போ நூறு ரியால் கொடுத்து ஒரு பாக்ஸ் வாங்கி அங்கே இருக்கிறவங்களுக்கு பகிர்றாங்க. இது அவங்க என்ன நினச்சி பகிர்றாங்கன்னு எனக்கு தெரியலை. இது அவங்க நேர்த்தி கடனா சும்மா வாங்கி வரவங்களுக்கு கொடுக்குறாங்களான்னு தெரியலை. பட் இதை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மூலையிலேருந்தும் இங்கே வர்ற ஹாஜிஸ் எல்லாருமே அதில் யாரும் பெருசாக ஏழையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த பேரிச்சம்பழத்தை எதிர்பார்த்து யாரும் வரப்போகிறதில்ல. நான் இன்னும் பர்சனலாக சொல்லணும்னு நினச்சேன்னா, உங்களுடைய சுய தேவைகளை கூட இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு எவ்வளோ சதக்கா கொடுக்க முடியுமோ அவ்வளோ சதக்கா கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய துவா நம்ம கூட இருக்கும்.
அதே மாதிரி அங்கே இருக்கிற ஒவ்வொரு நாளும் எவ்வளவு ஜம்ஜம் தண்ணி குடிக்க முடியுமோ அவ்வளவு ஜம்ஜம் தண்ணி குடிங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த umrah இல்லைன்னா அடுத்த ஹஜ்ஜு செய்கிற வரைக்கும் இந்த வாய்ப்பு நமக்கு திரும்ப கிடைக்காம போகலாம். அதனால் இந்த வாய்ப்பை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஜம்ஜம் தண்ணியோட அருமை பெருமையெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் நான் வந்து அதை பற்றியெல்லாம் சொல்ல போகிறதில்ல. ஐயோ வயிறு ஃபுல்லாக குடித்தா அடிக்கடி பாத்ரூம் வருமே அப்படிங்கிற ஒரு பயம்லாம் வேணாம். பாத்ரூம் வந்தால் போய்க்கலாம். அங்கே பாத்ரூம் வசதியெல்லாம் இருக்குது. என்ன கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வரணும், அது ஒன்று தான் சிரமம். ஹரம் ஷெரீஃபில் இருக்கும்போது மட்டும் இல்லை, நம்ம ஹோட்டல் ரூமில் இருக்கும்போது கூட இந்த ஜம்ஜம் தண்ணியவே குடிக்கிறது நல்லது. சின்னதாக இந்த மாதிரி பின்னாடி போட்டுக்கிற மாதிரி ஒரு பேக் வச்சுக்கலாம். அதில் ஒரு லிட்டர் பாட்டில் ரெண்டு. எப்பயுமே ஹோட்டல்லேருந்து போகும்போது எம்டி பாட்டில் ரெண்டு கொண்டு போனீங்கன்னா அதை ஃபில் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரலாம். ஹோட்டலில் வந்தும் ஜம்ஜம் தண்ணீரவே குடிக்கலாம். ஹேண்ட்பேக்கை விட இந்த மாதிரி பின்னாடி போட்டுக்கிற பேக்னால என்ன யூஸ் அப்படின்னா, கூட்டத்தில் இந்த பேக் எல்லாம் மிஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேக் பேக் போட்டுக்கிட்டோம்னா சேஃபாக இருக்கும். சரி, அடுத்து டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு வருவோம். இப்போ சென்னையிலேருந்து போகிறோம் அப்படின்னா டைரக்ட் ஃப்ளைட் மெஜாரிட்டியாக இல்லை, முன்னாடி இருந்ததாக சொன்னாங்க. பட் நாங்கள் போகும்போது இது வந்து கனெக்டிங் ஃப்ளைட் மூலமாக தான் போனோம். சென்னையிலேருந்து பஹ்ரைனுக்கும், பஹ்ரைன்லேருந்து ஜித்தாக்கும் இந்த மாதிரி கனெக்டிங் ஃப்ளைட் மூலமாக தான் நாங்கள் போனோம். ஹஜ் சர்வீஸ் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி டைரக்ட் ஃப்ளைட் இருக்கா அப்படின்னு என்கொயர் பண்ணிவிட்டு புக் பண்ணுறது நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் கொச்சின்லேருந்து ஜித்தாக்கு டைரக்ட் ஃப்ளைட் இருக்குது. ஸோ நீங்கள் கொச்சினுக்கு பக்கத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணுற ஹஜ் சர்வீஸை சூஸ் பண்ணலாம். டைரக்ட் ஃப்ளைட்டில் போகிறதுக்கும் கனெக்டிங் ஃப்ளைட்டில் போகிறதுக்கும் கண்டிப்பாக டைம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ட்ராவல் டைம் மட்டும் கிடையாது, வெயிட்டிங் டைம் வேறு இருக்கும். பஹ்ரைனில் கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு மணி நேரம் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் டைரக்ட் ஃப்ளைட் சூஸ் பண்ணுறது ரைட் ஆப்ஷன்னு நான் சொல்லுவேன். எங்கள் கேஸில் பஹ்ரைனில் இன்னும் நாங்கள் எதிர்பார்க்காத சம்பவங்கள்லாம் கூட நடந்தது. அதனால் எங்களுடைய ட்ராவல் டைமில் ஒன் டேவே வேஸ்ட் ஆச்சு. அதை பற்றி நான் எபிசோடு ஒன்னில் நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்து நம்ம சூஸ் பண்ணுற பேக்கேஜுக்கு வருவோம். மோஸ்ட்லி நம்மளாக ஃப்ளைட் புக் பண்ணி ஹோட்டல் ரூம்ஸ் புக் பண்ணி அதுக்கப்புறம் சாப்பாடு இதெல்லாம் நம்மளே பார்த்துக்க மாட்டோம். ஸோ ஏதாவது ஒரு ஹஜ் சர்வீஸ் கம்பெனி மூலமாக தான் நம்ம போவோம். ஹோட்டலோட comfort, number of people sharing, ஒரு ரூம் நாலு பேர் ஷேர் பண்ணுறீங்களா, ரெண்டு பேர் ஷேர் பண்ணுறீங்களா, இல்லை தனியாக போகிறீங்களா, ஹரம் ஷெரீஃப்லேருந்து ஹோட்டல் ரூம் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, இந்த க்ரைட்டீரியாஸ் எல்லாம் பேஸ் பண்ணி தான் அவங்க ஒரு பேக்கேஜுக்கு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. Like eighty thousand rupees, one lakh rupees, one lakh twenty, one lakh forty. So இந்த பேக்கேஜோட ரேட் வந்து லோவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஹோட்டல் ரூம்ஸ் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஒவ்வொரு வக்துக்கும் அவ்வளோ தூரம் நம்ம நடந்து வந்து போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் most of the people prefer பண்ணுறது என்னென்னா ஹோட்டல் ரூம்ஸ் ஹரம் ஷெரீஃபுக்கு ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஹஜ் சர்வீஸும் என்ன சொல்லுவாங்கன்னா இது வந்து முந்நூறு மீட்டரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அந்த முந்நூறு மீட்டர்னு சொல்கிறதே வந்து ஐநூறுலேருந்து எழுநூறு மீட்டர் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி ரூமை ரெண்டு பேர் ஷேர் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் இல்லை இருபதனாயிரம் டிஃப்ரென்ஸ் வரும் ஒரு ஆளுக்கு. இதே இது நாலு பேர் ஷேர் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட் இருக்கும்.
அதே மாதிரி இந்த பேக்கேஜை அவங்கக்கிட்ட சொன்னால் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஜென்ரலாக அவங்க கொடுக்குற பேக்கேஜில் ஒரு ரூமில் லேடிஸ் தனியாக, ஜென்ட்ஸ் தனியாக, ஒரு ரூமில் நாலு லேடிஸ் இல்லை அஞ்சு லேடிஸ் அலோவ் பண்ணுவாங்க. உங்கள் ஃபேமிலியில் ஜஸ்ட் ரெண்டே பேர் தான் போகிறீங்க, for example husband and wife, இல்லைனா வந்து சிஸ்டர்ஸ் போகிறீங்க இல்லை பிரதர்ஸ் போகிறீங்க, டூ ஷேரிங் போதும் அப்படின்னு சொன்னால் அந்த பேக்கேஜை கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. பட் கொஞ்சம் சார்ஜ் அதிகமாக பண்ணுவாங்க. ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதனாயிரம் எக்ஸ்ட்ரா வரும் ஒரு ஆளுக்கு. ஜென்ரலாக இந்த பேக்கேஜில் கொடுக்குற ஹோட்டல் ரூம்ஸ் வந்து பிலோ ஆவரேஜாக தான் இருக்கும். பட் உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ரூம் வேணும் அப்படின்னா நீங்களே நெட்டில் சர்ச் பண்ணி நல்ல ஹோட்டலாக சூஸ் பண்ணி இந்த ஹோட்டலில் எனக்கு ரூம் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னால் they will do it, but with extra charges. Hajj service என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் பேக் பண்ணி அந்தந்த ஹோட்டலுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. ஃபஸ்ட் டைம் umrah பண்ணும்போதும் அதே மாதிரி வெளியில் ஜியாரத்து போகும்போது ஹஜ் சர்வீஸ் எல்லா ஹோட்டல் ரூம்ஸில் இருக்கிற மக்களை ஹாஜிஸை வந்து கோஆர்டினேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த பேக்கேஜஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, மற்றவங்களோட கோஆர்டினேட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, இல்லை அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா தனி ரூம் எடுக்கிறது பெட்டர்.